ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஒரு ராஜயோக கிரக அமைப்பை பற்றி காண உள்ளோம். ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை காண உள்ளோம். இது சுவடி நூல்களிலே கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான், என்னுடைய சொந்த கருத்து கிடையாது. லக்னத்திலே குரு அமைய பெற்று, குரு ஒரு உயர்ந்த சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். இந்த குரு ஆகப்பட்டவர் லக்னத்திலே அமைய பெற்று சப்தமகேந்திரம் என்று சொல்லப்படுகிற லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டிலே சந்திரன் அமைய பெற்று, இந்த சந்திரனுக்கு நாலாவது வீட்டிலே, அதாவது லக்னத்திலிருந்து பத்தாவது வீட்டிலே தசமகேந்திரத்திலே சுக்கிரன் லக்னாதிபதி, அந்த லக்னத்திற்கு லாபஸ்தானாதிபதியான பதினோராம் அதிபதி, இவர்கள் தசமகேந்திரத்தில் இணைந்திருக்க பாவர்கள் என்று சொல்லப்படுகின்ற சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களில் யாரேனும் ஒருவர் நட்பு பெற்று கோணம் என்று சொல்லப்படுகிற ஐந்து அல்லது ஒன்பதாவது வீட்டிலே வீட்டிலே அமைந்திருப்பார்களே ஆனால் இது ஒரு ராஜயோக அமைப்பு. அந்த ஜாதகன் கோடிகளை குவிப்பான், அவனை சுற்றி எப்பொழுதும் நன்மைகளே நடக்கும், ராஜபோகங்களை அவன் அனுபவிப்பான் என்று சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேசமாய் அரசன் நின்ற நிலைதேது உதயமாகி பாசமாய் மதி ஏழிர் பதிபவன் சுங்கன் கூட ஆசையாய் பத்தில் நின்றால் லாபனும் மதிலே சேர நேசமாய் பாவர் கோணம் சேர்ந்திடிலி ராஜயோகம் என்ற பாடல் ஜோதிட மூல நூல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதயம் என்று சொல்லப்படுகிற உதய லக்னத்திலே மன்னன், அரசன், வேந்தன் என்றெல்லாம் புகழப்படுகின்ற குரு பகவான் நிற்க, மதி ஏழாவது வீட்டிலே நிற்க, சுங்கன் என்றால் சுக்கிரன், லக்னாதிபதி சுக்கிரனோடு இணைந்து ஆசையாய் பத்தில் நின்று உடன் லாபாதிபதியும் சேர்ந்திருக்க, கோணத்திலே பாவர்கள் நட்பு பெற்று அமைந்திருக்க ராஜயோகத்தை வழங்குவார்கள் என்று இந்த பாடல் மூல நூல்களிலே யோக காண்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அன்பர்களே, இப்பதிவிலே ஒரு பாடலின் வாயிலாக ஒரு ராஜயோக கிரக அமைப்புகளை கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.